அனைவருக்கும் வணக்கம். பாரத பிரதமர் மோடி அவர்கள் பாகிஸ்தானுக்கு அடிச்ச அடி மரண அடியாக மாறி இருக்குது அப்படிங்கிற செய்தி இப்பொழுது வெளிவர ஆரம்பிச்சிருக்குது நண்பர்களே. பாகிஸ்தான் குறைந்தபட்சம் அடுத்த 100 ஆண்டுகளுக்கு அணுகுண்டே தயாரிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைக்கு பாரத பிரதமர் மோடி அவர்கள் பாகிஸ்தானை தள்ளி இருக்கிறாரு அப்படிங்கிற அற்புதமான செய்தி நம் காதுகளுக்கு எட்டி இருக்குது. இது அதிகாரப்பூர்வமாக நமக்கு கிடைச்சிருக்கிற செய்தி நண்பர்களே. இதை முதல் செய்தியாக இன்னைக்கு பார்க்கலாம். இரண்டாவது செய்தியாக, ட்ரம்ப் அவர்கள் போற பக்கம்லாம் இந்த விட்டல் பூச்சி கீ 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 கீன்னு கத்தும்ல, அந்த மாதிரி இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறாரு. இது ஏன்டா இந்த மனுஷன் இப்படி பேசுறாரு அப்படின்னு யோசிச்சா அதற்கான விடை இப்பொழுது கிடைச்சிருக்குது நண்பர்களே. அது பாரதமும் பாகிஸ்தானும் சண்டையிட்டா ட்ரம்ப் அவர்களுடைய குடும்பத்துக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு ஏற்படக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்குது அப்படிங்கிறதான். ட்ரம்போட குடும்ப நிறுவனம் பாகிஸ்தான் அரசாங்கத்தோடு ஒரு மிகப்பெரிய டீல் ஒன்று போட்டிருக்கிறாங்க, பிஸ்னஸ் டீல் ஒன்று போட்டிருக்கிறாங்க அப்படின்னும், எங்க இந்தியா வந்து பாகிஸ்தானை அடிச்சு துவம்சம் பண்ணிட்டா ட்ரம்ப் கம்பெனிக்கு லாஸ் ஆயிருமோ அப்படிங்கிற எண்ணத்துல தான் ட்ரம்ப் முடிஞ்ச அளவுக்கு தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்த ட்ரை பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற விஷயம் வெளிவந்திருக்குது. இந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போறோம் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னாக்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டுங்க, பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கனை தட்டிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணீங்கன்னா நம்ம போடுகிற வீடியோக்கள் எல்லாம் உங்களை வந்து சேரும். வாங்க நண்பர்களே, வீடியோக்கு போகலாம். நண்பர்களே, நேற்றைய தினம் IAEA அப்படின்னு அழைக்கப்படுகிற சர்வதேச அணு அமைப்பு இருக்குது இல்லையா, அந்த அமைப்பு வெளியிட்ட ஒரு அறிக்கையில என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, பாகிஸ்தான்ல எந்த விதமான நியூக்ளியர் ரேடியேஷனும் கண்டுபிடிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை பற்றி பாதுகாப்பு வல்லுநர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிக்கை இது. அப்படி அங்க எந்த விதமான ரேடியேஷனும் இல்லை அப்படின்னா பாகிஸ்தானுக்கு முதல்ல அமெரிக்கா எதற்கு தன்னுடைய கண்காணிப்பு விமானத்தை, அந்த அணுக்கதிர் வீச்சுகள் இருக்குதா அப்படின்னு கண்டறியற விமானத்தை எதுக்கு அனுப்பிச்சு, அந்த ரிப்போர்ட்டை வந்த பிறகு எதற்கு உடனடியாக ஈஜிப்ட்ல இருந்து ஒரு கப்பல் வழியா போரோன் அப்படிங்கிற ஒரு பொருளையும் லெட் அப்படிங்கிற பொருளையும் பாகிஸ்தானுக்கு எதற்காக அமெரிக்கா அனுப்புது அப்படிங்கிற கேள்வியை எழுப்புறாங்க. இந்த போரோன் இருக்குது இல்லையா நண்பர்களே, இந்த போரோனும் லெட்டும் மிக முக்கியமாக இந்த அணு கதிர்வீச்சுகளை உறிஞ்சுகிற தன்மையை கொண்டவை. அதனால இதை கொண்டு வந்து இந்த பாகிஸ்தானுடைய கிரானா மலைப்பகுதியிலையும் இந்த ஜடாயு மலைப்பகுதியிலையும் இதை போட போறாங்க அப்படிங்கிற செய்தியும் வெளியாகி இருக்குது. அங்க அணு கதிர்வீச்சுகள் இல்லை அப்படின்னு நிரூபணமாயிருந்தா எதற்காக இந்த மாதிரியான நடவடிக்கையை, அணு கதிர்வீச்சுகளை கட்டுப்படுத்துகிற பொருட்களை எதற்காக பாகிஸ்தானுக்கு இவங்க கொண்டு வரணும் அப்படிங்கிற கேள்வியை வல்லுநர்கள் எழுப்புறாங்க. இதை விட மிக முக்கியமான விஷயம் பாதுகாப்பு வல்லுநர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாகிஸ்தான் குறைந்தபட்சம் அடுத்த 100 ஆண்டுகளுக்கு அணுகுண்டே தயாரிக்க முடியாது அப்படிங்கிறதான் அவங்க சொல்றாங்க நண்பர்களே. அதற்கு அவங்க சொல்லுகிற ஒரே காரணம் என்னன்னா மோடி எஃபெக்ட் அப்படின்னு தான் சொல்றாங்க நண்பர்களே. இதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னாக்க, இந்த கிரானா ஹில்ஸுக்குள்ள கொடைஞ்சு உள்ளுக்குள்ள மலைக்குள்ளையும், அதே மாதிரி இந்த பக்கம் ஜடாயு ஹில்ஸ் இருக்குது, ஜடாயு மலைக்குள்ளையும் குடைந்து ரெண்டு மலைக்குள்ளையும் பாகிஸ்தான் தன்னுடைய அணுகுண்டுகளுடைய பாகங்களை ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தது அப்படின்னும், இந்த ஜடாயு ஹில்ஸுக்குள்ள அணு ஆயுத வார்ஹெட்ஸை வைத்திருந்தது பாகிஸ்தான் அப்படின்னும், அதுல யுரேனியம் இருந்தது அப்படின்னும் செய்திகள் வெளியாகி இருக்குது. இந்த இரண்டு மலைகள்லையும் இந்தியா கடுமையான தாக்குதலை நடத்துச்சு இல்லையா? நம்முடைய பிரம்மோஸ் ஏவுகணைகளை கொண்டு நாம தாக்குதல் நடத்தினது. அந்த மலைப்பகுதியில அந்த டனல் இருக்குது இல்லையா, அந்த டனல்களுடைய வாயில்கள்ல எல்லாம் நாம அடிச்சு நொறுக்குனதும், அதுக்கு பக்கத்திலேயே அவங்க லாரியில ஷோ காமிக்கிறதுக்காக நம்ம பழைய வீடியோக்களை பார்த்துருந்தீங்கன்னா நம்ம என்ன பேசுறோம் புரியும் நண்பர்களே. நம்மளுடைய முந்தைய வீடியோக்கள்ல சொல்லியிருந்தோம் இல்லையா, அமெரிக்காவை மிரட்டுவதற்காக தன்னுடைய வார்ஹெட்ஸையும் சில ஸ்பேர்களையும் ஏற்றிக்கிட்டு லாரியில இந்த கிரானா ஹில்ஸ்ல இருந்து வெளியில கொண்டு வந்துகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் ஜடாயு மலைக்குள்ளே இருந்தும் கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதில் இந்தியா தாக்குதல் நடத்தினதில் அது வெடிச்சு அதனுடைய எஃபெக்டாக உள்ளுக்குள்ள பூரா வெடிச்சு கிரானா மலைக்குள்ளையும் ஜடாயி மலைக்குள்ளையும் பயங்கரமான வெடிப்பு ஏற்பட்டது அப்படின்னும், அதனால அந்த மலைப்பகுதி முழுசா மூடிருச்சு அப்படின்னும் செய்திகள் வெளிவந்தது இல்லையா. இந்த தாக்குதலுக்கு பிறகு அங்க உள்ள இருந்த அந்த அணுகுண்டுகளுடைய பாகங்கள்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் பெரும்பாலும் வெடிச்சிருச்சு அப்படிங்கிறாங்க. அதனாலதான் பாகிஸ்தான்ல அந்த இரண்டு பூகம்பங்களே ஏற்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான வெடிப்பு உள்ளுக்குள்ள மலைக்குள்ள ஏற்பட்டதால அதுலயும் அந்த சில பகுதிகளில் அணுக்கசிவு வேற இருக்குதுன்னு இப்ப மூட போறாங்க இல்லையா, அதனால உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த பாகங்களை பாகிஸ்தான் ரிக்கவர் பண்ணவே முடியாது, வெளியில எடுத்து மறுபடியும் பயன்படுத்தவே முடியாது அப்படிங்கிறாங்க. குறைந்தபட்சம் ஒரு 100 ஆண்டுகளுக்கு அந்த பகுதியில் ரேடியேஷன் இருக்கும். அதனால அந்த மலைக்குள்ள கொடைஞ்சு அந்த பாகங்களை பாகிஸ்தான் எடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அந்த 2 மலைகள்ல வெடிச்சதோட இல்லாம அந்த கமாண்ட் சென்டரையும் இந்தியா சர்கோதா மலையில அடிச்சுட்டாங்க இல்லையா? அதனால இந்த அணுகுண்டுகளுடைய பாகங்களும் பெரும்பாலான பாகங்கள் போயிருச்சு, அப்புறம் அதோட கமாண்ட் சென்டரும் போயிருச்சு. இந்த பாகங்களை மீண்டும் பாகிஸ்தான் தயாரிக்கணும் அப்படின்னா வெகு காலம் பிடிக்கும் அப்படிங்கிறாங்க. அதற்கான வசதி வாய்ப்புகளும் பாகிஸ்தான்ல குறைவாகவே இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏன்னா இந்தியா அடிச்ச அடியில இந்த பாகங்களை தயாரிக்கிற சில இடங்களும் பாதிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறாங்க. இது சீனாவிடமிருந்து வர முடியுமா அப்படின்னா முடியும். ஆனால் சீனா அமெரிக்காவுடைய நம்பர் 1 எதிரிங்கிறதுனால அமெரிக்கா இதை அனுமதிக்காது அப்படின்னும், அதற்கு பதிலாக வேற நாடு யார்கிட்டையாவது வாங்க முடியுமா அப்படின்னா பாகிஸ்தானுக்கு நெருங்கின நாடுக்கு வேற எதுக்குமே இந்த அணுகுண்டு தயாரிக்கிற தொழில்நுட்பம் இல்லை, அந்த இண்டஸ்ட்ரீஸ் இல்லை, அதனால அதற்கான வாய்ப்பில்லை. அது மட்டும் இல்லை, ஒருவேளை சீனாகிட்டிருந்து வந்தாலோ பாகிஸ்தான் மீண்டும் இந்த அணுகுண்டு பாகங்களை தயாரிக்க ஆரம்பிச்சிருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சாலோ இந்தியா சும்மா இருக்குமா? இந்தியாவோட கை பூ பறிச்சுக்கிட்டு இருக்குமா? மீண்டும் இப்படி ஒரு அணுகுண்டு பிளாக்மெயிலை இந்தியா ஏற்றுக்கொள்ளாது அப்படிங்கிறதுனால அப்படி தயாரிக்க ஆரம்பிச்சா அதை அங்கேயே இந்தியா முடிச்சு கட்டிரும் அப்படின்னு சொல்றாங்க. இனிமேல் பாகிஸ்தான் தன்னை ஒரு அணுகுண்டு சக்தி, அணுசக்தி கொண்ட நாடு, நியூக்ளியர் பவர் அப்படின்லாம் சொல்லிக்கவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க நண்பர்களே. இது முதலாவது. பாரத பிரதமர் மோடி போட்ட ஒரே போடுல பாகிஸ்தான் அணுகுண்டுகளே இல்லாத ஒரு நாடாக நிர்மூலமாக நிற்குது அப்படிங்கிறதான் உண்மை. இரண்டாவதாக இன்னொரு விஷயம், நம்ம ஊர்ல இந்த விட்டல் பூச்சின்னு சொல்லுவோம் இல்லையா நண்பர்களே, இந்த நைட்டு கீ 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 கீன்னு கத்திக்கிட்டே கிடக்கும். எங்கே இந்த பூச்சி இருக்குதுன்னு தான் தெரியாது. அந்த மாதிரி உலகத்தில் இப்போ ஒரு பெரிய சைஸ் விட்டல் பூச்சி ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. நம்ம கைப்பிள்ளைன்னு கூட சொல்ல முடியாது, ஏன்னா அது கைப்பிள்ளையவே கேவலப்படுத்துகிற மாதிரி ஆயிடும். அப்படிங்கிறதுனால நாம் கைப்பிள்ளைய கூட இது கூட ஈக்குவேட் பண்ண முடியாது. இது ஒரு பெரிய சைஸ் விட்டல் பூச்சின்னு தான் சொல்லணும். அந்த பூச்சி எங்க போனாலும் நான் தான் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை நிறுத்தத்தை கொண்டு வந்தேன், நான் தான் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில நடந்த சண்டையவே நிறுத்தினேன், நான் தான் ஒரு அணுகுண்டு போரை நிறுத்தினேன், நான் 48 மணி நேரம் கஷ்டப்பட்டு பேச்சுவார்த்தை நடத்தி இந்தியாவையும் பாகிஸ்தானையும் போர்ல இருந்து தடுத்தேன் அப்படின்லாம் போற பக்கமெல்லாம் மூச்சுடாம சொல்லிக்கிட்டே இருக்குது இந்த விட்டல் பூச்சி. இந்த விட்டல் பூச்சியுடைய பெயர் என்ன அப்படின்னு இந்நேரம் நீங்க கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிற நண்பர்களே. நீங்க இந்த விட்டல் பூச்சியோட பேரை கெஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கெஸ் பண்ணது சரியா அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே இருக்கிற கமெண்ட்ல போடுங்க. யாரெல்லாம் இந்த டெக்கரேட்டட் விட்டல் பூச்சியுடைய பெயரை சரியா கண்டுபிடிச்சிங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். சரி நண்பர்களே, பதில் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெளிவாகவே சொல்லிடுறேன். ட்ரம்ப் அப்படிங்கிறது தான் இந்த விட்டல் பூச்சியுடைய பெயர். டொனால்ட் ட்ரம்ப் அப்படிங்கிறதா அதனுடைய முழு பெயர். போற பக்கமெல்லாம் ட்ரம்ப் வந்து தினசரி ஒரு தடவையா அல்லது 4 தடவையாவது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நிறுத்தத்தை கொண்டு வந்ததே நான் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. இந்தியா பல முறை சொல்லிருச்சு, இது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான பிரச்சனை, நாங்கள் எந்த விதமான தேர்டு பார்ட்டி மீடியேஷனையும் ஏற்றுக்கொள்ளவில்லை, இனிமேலும் ஏற்றுக்கொள்ள போவதில்லை அப்படின்னு சொல்லிருச்சு. ஏன் நேற்றைய தினம் கூட நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் ரொம்ப கடுகடுப்பாகவே சொல்லியிருக்கிறாரு, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான பிரச்சனையை எங்களுக்குள்ளேயே நாங்கள் பேசி தீர்த்துக்குவோம், அதுதான் எங்களுடைய வழக்கம், எந்த விதமான தேர்டு பார்ட்டி மீடியேஷனையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இதுவரை ஏற்றுக்கொள்ளவில்லை, இனிமேலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு இந்த விட்டல் பூச்சியை பொலீர் நாள் அற அரைகிற மாதிரியே அப்படியே சொல்லியிருக்கிறாரு. ஆனாலும் கூட விட்டல் பூச்சி விடுவதாக இல்லை. இவ்வளவு நாட்களாக உலகம் முழுவதும் பல வல்லுநர்களுக்கு ஒரு கேள்வி இருந்தது, இந்த விட்டல் பூச்சி ஏண்டா இப்படி ஓயாம கூவிக்கிட்டே இருக்குது அப்படின்னு. அதற்கான விடை இப்பொழுது தெரிஞ்சிருக்குது நண்பர்களே. பஹல்காம் தாக்குதல் நடந்தது இல்லையா, இஸ்லாமிய தீவிரவாதிகள் பஹல்காம்ல இந்தியர்கள் இந்துக்களா கிறிஸ்தவர்களான்னு கேட்டு கேட்டு கொன்னானுங்க இல்லையா. பஹல்காம்ல இந்த தீவிரவாத தாக்குதலை நடத்திய 2 நாட்களுக்கு பிறகு பாகிஸ்தான் அரசாங்கத்தோடு அமெரிக்காவுடைய ஒரு நிறுவனம் வேர்ல்டு லிபர்டி பினான்சியல் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் ஒரு ஒப்பந்தம் ஒன்றை போட்டது. அது கிட்டத்தட்ட ஒரு 40 பில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கு பிற்காலத்தில் அதனுடைய வேல்யூ இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க நண்பர்களே. இப்போதைக்கு அது வெறும் ஒப்பந்தம் தான். அந்த ஒப்பந்தத்துடைய நோக்கம் என்ன அப்படின்னா, தெற்காசியாவில் பாகிஸ்தானை ஒரு கிரிப்டோ கரன்சி ஹப்பாக மாற்றுவது தான் அந்த டீலோட நோக்கம் அப்படின்னு சொல்லப்படுது. பாகிஸ்தான்ல கரன்சி இருக்காங்க சார், அவனுங்க இந்திய நோட்டை கள்ள நோட்டை அடிக்கிறத தவிர அவனுக்கு நாட்டில் பணமே இல்லையே அப்படின்னீங்கன்னா அது உங்களுக்கு தெரியுது, எனக்கு தெரியுது. ஆனால் விட்டல் பூச்சிக்கு தெரிஞ்சுதா? இல்லை. அதனால விட்டல் பூச்சி வந்து இப்படி ஒரு டீலை போட்டிருக்குது அப்படிங்கிறாங்க. இந்த டீலை அமெரிக்கன் கம்பெனி போட்டது இல்லையா, இந்த அமெரிக்கன் கம்பெனி யாருடையது அப்படின்னா நம்ம குளோரிஃபைடு விட்டல் பூச்சி இருக்குது இல்லையா, டொனால்ட் ட்ரம்ப், டொனால்ட் ட்ரம்ப்புடைய குடும்பத்துக்கு சொந்தமான நிறுவனம் அது அப்படிங்கிற செய்தி இப்பொழுது வெளியாகி இருக்குது. டொனால்ட் ட்ரம்ப்புடைய 2 மகன்களும் ஒரு மருமகனும் 3 பேரும் சேர்ந்து தான் இந்த டீலை போட்டிருக்கிறாங்க. இந்த டீலை போடுறதுக்கு முன்னாடி பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதியை அந்த கம்பெனியுடைய ரெப்ரசன்டேட்டிவ் சந்திச்சிருக்கிறாரு. அதற்கு பிறகு பாகிஸ்தானுடைய பிரதமரையும் சந்திச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த டீலை போட்டிருக்கிறாங்க. கிரிப்டோ கரன்சி என்ன, எந்த விதமான ரெகுலேஷனுமே இல்லாத ஒரு நாட்டில் பாகிஸ்தான்ல நீ கிரிப்டோ கரன்சிக்கு டீல் போடுற அப்படின்னா உனக்கு என்ன நோக்கம், உன்னுடைய உண்மையான குறிக்கோள் என்ன அப்படின்னு பலரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம குளோரிஃபைடு விட்டல் பூச்சியான டொனால்ட் ட்ரம்ப் இந்த டீலை காப்பாத்துறதுக்காக தான் தன்னுடைய குடும்ப இன்ட்ரெஸ்டுகளை, தன்னுடைய குடும்ப லாபத்தை பாதுகாப்பதற்காகத்தான் இந்தியா வந்து பாகிஸ்தானை அடிக்க வேண்டாம், அடிக்க வேண்டாம், அடிக்க வேண்டாம்னு சொல்லியிருப்பார் போல தெரியுது அப்படின்னு பாதுகாப்பு வல்லுநர்கள் சொல்றாங்க நண்பர்களே. இப்படி ஒரு செல்ஃபிஷான ஒரு மோட்டிவோட தான் இப்பொழுது ட்ரம்ப் முழுக்க முழுக்க பாகிஸ்தானுக்கு ஆதரவாக களமிறங்கி இருக்கிறாரு அப்படிங்கிறது தெளிவாகுது நண்பர்களே. அதனால தான் அவர் தனிப்பட்ட முறையில் தலையிட்டு இந்த இந்தியாவுடைய தாக்குதல் நடப்பதற்கு 2 நாட்களுக்கு முன்பு பாகிஸ்தானுக்கு IMF லோனையும் வாங்கி கொடுத்தாங்க இல்லையா? கிட்டத்தட்ட 4 பில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கான லோனை வாங்கி கொடுத்தார் இல்லையா? இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது ட்ரம்ப் வந்து பாகிஸ்தான் கூட ஏதோ ஒரு பெரிய டீல் போட்டிருக்கிறாரு மனுஷன். அதனால தான் பாகிஸ்தானை காப்பாத்துறதுக்கு விட்டல் பூச்சி போற பக்கம்லாம் கத்திக்கிட்டு தெரியுது அப்படிங்கிற செய்தி நமக்கு இப்பொழுது எட்டி இருக்குது நண்பர்களே. இதையெல்லாம் மனதில் வச்சுக்கிட்டு பாரதம் ஒரு மிகப்பெரிய முடிவு ஒன்றை எடுக்க வேணும். இனிமேலும் நாம அமெரிக்காவை நம்பணுமா? பழைய மாதிரி அமெரிக்கா இந்தியாவுடைய நட்பு நாடு தானா அப்படிங்கிறதுல நாம ஒரு முடிவுக்கு வர வேணும். ட்ரம்ப் என்னதான் வெளியில நல்லவராக நடிச்சாலுமே கூட, பிரதமர் மோடி அவர்களுடைய நண்பனாக நடிச்சாலுமே கூட, அவர் தன்னுடைய பர்சனல் லாபத்துக்காக, தனிப்பட்ட சுய லாபத்துக்காக பாகிஸ்தானுக்கு தான் சப்போர்ட் பண்றாரு அப்படிங்கிறது தெளிவாகி இருக்குது. அதனால இனிமேலும் நாம அமெரிக்காவை நம்பக்கூடாது. குறிப்பாக அடுத்தது நாம் வந்து இந்த 5th generation போர் விமானங்களை தயாரிப்பதற்கு ஒரு டீல் ஒன்று பேசிக்கிட்டு இருக்கிறோம். இது பல பில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கு வர்த்துள்ள டீலு. ரஷ்யாவோடும் பேசிக்கிட்டு இருக்கிறோம், அதே சமயத்தில் நாம் அமெரிக்காவோடும் பேசிக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரியான சூழ்நிலையில நாம் ட்ரம்ப்பை நம்பி இப்படி ஒரு டீலை அமெரிக்காவுக்கு கொடுக்கலாமா? நாளைக்கு இந்த ட்ரம்ப்பே போனாலும் கூட அமெரிக்கா இந்தியாவின் பக்கம் நிற்குமா? ட்ரம்ப் டீலுக்கு கையெழுத்த போட்டுவிட்டு நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்தா எங்க அவங்க தொழில்நுட்பத்தை நமக்கு கொடுப்பதற்கு மறுப்பாங்களா மறுக்க மாட்டாங்களா அப்படிங்கிறத நம்ம யோசிக்க வேணும். அதே சமயத்தில் எப்போதுமே ரஷ்யா நமக்கு நண்பனாக இருந்திருக்குது. அப்படிப்பட்ட ரஷ்யாவுக்கு தான் நம்ம டீலை கொடுக்கணும் அப்படின்னு இப்பொழுது இந்திய மக்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் நண்பர்களே, உலகத்துடைய மிக குளோரிஃபைடு விட்டல் பூச்சியை இனிமேலும் நம்ம நம்புறது நம்மளுடைய நாட்டுக்கு நாமளே சமாதி கட்டுறதுக்கு சமம் அப்படிங்கிறத நாம் தெளிவாக புரிஞ்சுக்கொள்ள முடியுது. அதோட இல்லை, மோடி அவர்கள் அடித்த அடியில் பாகிஸ்தான் இனிமே ஒரு அணுகுண்டு வச்சிருக்கிற நாடுன்னு சொல்லுகிற தகுதியவே இழந்துருச்சு அப்படிங்கிறதையும் நாம் புரிஞ்சுக்க முடியுது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க நண்பர்களே. மீண்டும் உங்களை வேற வீடியோ சந்திக்கிறேன் கைஸ். Bye bye.